இப்போ நாங்கள் எங்க ரித்திக் போய் கொண்டு இருக்கோம்?
வேற இல்லையா?
நுவரெலியாக்கா? என்ன பாக்குறீங்க?
பாருங்க.
என்ன பாக்குறீங்க? ரோட்டை பாக்குறீங்களா? நாங்க இப்ப ரித்திக் போட்டோ ஷூட் செய்ய போறோம். என்னப்பா? ஓ, நாங்க இன்னைக்கு ரித்திக்கு நான் மூன்றாவது வயசு பர்த்டேக்கு வந்து இன்னைக்கு போட்டோ ஷூட் செய்ய போறோம். எப்படி செய்யலாம், போஸ்ட் கொடுக்குறோம்னு சொல்லி பார்ப்போம். ஐயா சொல்லிடுங்களா எப்படி போஸ்ட் கொடுக்குறோம்?
குட்டி பல்லு
ஓ, குட்டி பல்லு என்ன தெரியும் உங்களுக்கு? குட்டி பல்லு, குட்டி கண், குட்டி மூக்கு, குட்டி வாய் எல்லாம் என்ன தெரியும்.
நல்லா நடிப்பீங்க. காய்களுக்கு
ஃபேமிலி, நாங்க இங்க எங்க வந்திருக்கோம் இன்றைக்கு?
நாங்க முடி விட்டோம்.
முடி வெட்ட வந்திருக்கோம். ரித்திக்கு எப்ப முடி வெட்டணும்னு சொன்னால்
அப்போ
ரெண்டு வயசுல முடி வெட்டினாங்க. என்ன ரித்திக்?
இல்ல, ரெண்டு பேருக்கு முடி வெட்டல.
அப் அப்ப
நாங்க பைக் வேண்ட போறோம்.
பைக் இல்லை. இப்போ ரெண்டு வயசுல முடி வெட்டினது. இப்போ வந்து ஆளுக்கு இன்றைக்கு தான் முடி வெட்ட போகிறோம். அதுவும் ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் ஸ்டைலாக வெட்டுவோம்.
அம்மா இப்ப நாங்க
இன்றைக்கு முடி வெட்ட வந்திருக்கோம். பர்த்டே போய் இன்றைக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, இன்றைக்கு பின்னர் ஷூட் ஒன்று இருக்கிறபடியாக நாங்கள் முடியெல்லாம் வெட்ட போகிறோம். ரித்திக் டான்ஸ் சொல்லிவிடுங்க. இங்கே பாருங்க, டான்ஸ்
பழம் வந்து பழம்
எங்க இந்த இது பிச்சா மாமா அடிப்பார். பழம் இல்லாது அது முட்டு ரெஜி பம்பில் சரி பிக்கக்கூடாது. பிச்சா பிள்ளைய க கட்டி வச்சிருவாங்க, அப்புறம் அம்மா விட்டுட்டு போயிடுவேன்.
எப்படி
எப்படியா கட்டி வைக்க சொல்லட்டா? அப்போ அப்போ இந்த இது
இல்ல
காலை ஆறு மாசம் ஆகுதா?
பிக்கக்கூடாது.
இதம்மா
ம் ரித்திக்கு இன்றைக்கி முடியை வெட்டி கொஞ்சம் ஸ்டைலாக முடிய வெட்ட போகிறோம். வேணா ரித்திக் பர்த்டே கேரையா?
வர சொன்ன வந்தா
ஆ அதானே பேசாமல் இருக்க.
ஓ ஓ ஒன்றுமே பேச வேண்டாம்.
இங்கே அங்கே இருந்துட்டா அச்சா பிள்ளை.
இவன் மூளை போடு ஆளுக்கு மேல மூளை போடு. என்ன மட்டும் தான் கீழ்.
ஆ ஆ
டேய் நாடியில போட்டு வச்சிருக்கா இந்த பிள்ளைக்கு. டேய்
கழுத்து சின்னது தானே, அதுதான் மேலே.
கழுத்து சின்ன குட்டி கழுத்து.
என்ன கழுத்தாது? டேய் எப்படி வெட்டுவாங்க பாரு.
பாப்போம் இப்படி இருக்கிற ரித்திக் எப்படி வர போறான்னு பாப்போம்.
டேய் எப்படி வடியா செய்யறாங்க என்னம்மா அப்பா மாறி எப்படி வளர்ந்துட்டான் தானே.
என்ன ரித்திக்? ஓ ம்
அப்ப அப்பா மாதிரி தான் பைக்கெல்லாம் ஓடுவானாம்மா வளர்ந்தா.
ஓ அதுக்கு தான் பைக்.
அம்மா குட்டி பைக் எனக்கு.
ஓ குட்டி பைக் எடுத்தாரு பிள்ளைக்கு.
அம்மா முடி வெட்டிக்கு பைக்கு
ஓய்
ஒன்றுல ஐம்பது, ஒன்றுல இருபத்தஞ்சு.
பைக்கு எப்படி பாப்போம்.
ஆ சரியா.
அம்மா நேற்று பைக் வேணா காத்திருக்கிறாங்க.
ஓய் ம் சரியா.
எப்படி ஓடுங்க?
நீ அம்மா பிள்ளைக்கு வேண்டி தரேன் பைக், சரியா? நீங்கள் அங்கே அங்கே பார்த்தீங்க ஓனியால அந்த பைக் அம்மா உங்களுக்கு வேண்டி தரேன். டன். ஆ வெட்டுவோம். அச்சாவடி பேசாம இருக்கா. ஓ ஆ ஏன் ஓ அதே தெரியுமா உள்ளுக்கு உங்களுக்கு கையெல்லாம் வச்சிருக்கு, தலைமுடியெல்லாம் கொட்டு போட வச்சிருக்காங்க. சரியா? ம்
பெண்ணு
அம்மா
ம்
அங்க போறீங்களா?
இந்த பின்னு இருக்குல்ல,
எங்க
உங்க கொண்டாடி தான்.
ஆ ஆ அந்த வழி.
ஆ தெரியுது இதுல.
அப்பா
அம்மா
அம்மாவும் தெரியும்.
ஓ அந்த
ம் ரைட், முடி வெட்டுவோம்.
அஸ்மி எப்படி அலையாலும் முடி வெட்டினா? ஏய் போற டேய், அப்பா மாதிரி செய்றாங்கடா அவனுக்கு. டேய்
சிரிப்பு வருது.
டேய் அப்பா மாதிரி செய்றாங்கடா. டேய்
சிரிக்க போறான், சிரிக்க போறான்.
டேய் டேய் அப்பா மாதிரி செய்றாங்கடா அவனுக்கு. மெல்ல
போறதுக்கு இந்த இந்த அம்மா அந்த மம்முட்டி எடுத்து கொட்டிடுவோம், அப்பதான் அந்த ஓடு வரும்.
வாந்தியா பாத்தியா வாங்க.
ரோடு வருமா? ம் சரிங்க.
மம்முட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ தாத்தா விட்ட மம்முட்டி இருக்கிற எடுத்து
தா ஆ அச்சா இல்லை தாத்தா விட்ட இருக்கா அம்மம்பட்டி? ஆ சரி சரி. நீங்கள் இப்போ முடி வெட்ட வந்த நீங்கள் ரித்திக்? தலைமுடி
கீழே வைக்க
கீழால வெட்டியா? ஏன் வெட்ட வந்த நீங்கள்? உங்களுக்கு என்னத்துக்காண்டி வெட்ட வந்தீங்க? பர்த்டே எதுமா?
வேத்தரும்.
பர்த்டேவா? அம்மாச்சி எடுப்போம் எடுப்போம், நாங்கள் எடுப்போம்.
ஆ இல்லை சரி, அதை எடுங்க. அப்படியே
அப்பா மாதிரியா வெட்ட போறீங்க நீங்கள்? ஆ உண்மையாவா?
அம்மா இது தொடுங்க இந்த சோபாவை.
ஓய்
சோபாவா?
இதா ஷீட் ஷீட்டோ பிள்ளைக்கு குஷனில் செய்திருக்காங்க பார்த்தீங்களா பாபாக்களுக்கு.
அதோடு புதஞ்சி கட்டை வந்து ஒண்ணுமே
அச்சா பிள்ளையடா. ஆ என்ன பாட்டு?
இது கீழே பார்த்துட்டு வாங்க.
படிக்க மாட்டேன்.
ஆ சரி, கீழே போறீங்க, கீழே போறீங்க, கீழே இப்படி கீழே கீழே.
கீழே குனிங்க. அங்கே அங்கே ஆ
ஆ ரைட்.
நீங்கள் அங்கே அம்மாவோட காய்ச்சிட்டு இருங்க, நான் இங்கே வட்டி முடிக்கிறேன்.
ம்
கூத்தி
ஆமாம், அப்படியே நைஸாக பார்க்க போகிறான், கண்ணால் பார்க்க போகிறான். டே ஆ சரி, கீழே குனிங்க, கீழே குனிங்க.
நான் ஒன்றும் செய்யல.
இங்கே பாருங்க, பிள்ளை ஒன்றும் செய்யலை மாமா.
அவன் இல்ல அஸ்மியா மோசமான.
ம் ரைட். இது கொஞ்சம் கீழே பார்த்துருங்க.
ரைட்,
இங்கே வாங்க.
கீழே கீழே குனிங்க, கீழே குனிங்க. பாப்பா அங்கே பாருங்க நிஷா மாமா அவங்களோட அப்பா மாதிரியே கோடு அடிச்சிருக்கேன். இங்கே ஒரு கோடு.
அப்பா மடிக்கோட அடிச்சிருக்கான். டேய்
இந்த முடி வந்து இப்படி இழுத்து கட்டினாதான் உங்களுக்கு வடிவு தெரியும். போறீங்க இப்போ கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம்
அப்பா
வாடியா.
காட்டுறோம்.
விடுங்கம்மா, விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் ரித்திகையா ஷூட் எடுக்க வந்துட்டோம். என்ன ரித்தி அந்த வந்து நிற்கிறாங்க மாமாக்கள் எல்லாரும் ஷூட் எடுக்க. என்ன ரித்தி என்னது அடிலோ மாமா?
பர்த்டேக்கு முதல்ல ஷூட் எடுக்கிறாங்க. ஆ.
சாரி விடு.
ஒரு வாட்டாக்கள் உலகம் போகணும்.
டேய், எங்கட டிரைவர் வார பவர் ஆஃப் மணியை காட்டி இருப்ப பாரு.
பின்னால
ப்ரோ, இந்த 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 கம்பியோட போறேன்.
ஏய், நான் கூட்டிட்டு போறேன்டா.
அவனை சும்மா இருக்கான் அவனை.
நிஷா
ஆளை மிக்க இருக்கிறது விருப்பம். இவள் கப்புள் சாடி கேட்க மாட்டேன் தாக்கா மரகா சும்மா நிறைய வேணாம் தெரியுது.
என்ன தனிப்படத்துல ஒரு அஞ்சு ஒரு உடுப்புல
இந்த போன்ல எடுத்தா ஒரு போட்டோ ஒன்று நல்லா சட்டப்படி.
போட்டா சுடல மழை சுட சுட வடை ஓசி வடை.
ம் தம்பி வாங்கிருந்தா வடையா?
ம் அப்படிதான் நீ வாங்கி தந்தா சொன்ன ஓசி வடை. உனக்கு ஓசி சொல்ல எனக்கு ஓசி.
ஆறு கொஞ்சம் வெதல் மாதிரி.
ஓ ஓ வா தா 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 தா.
சாப்பிடுங்க மேடம்.
ம்
அதான் நான் கொண்டு தான் நல்லா இருக்கும். அப்புறமா சார் ரெண்டு பத்து ரெண்டு வேணாம்.
ஓ ஓ
இந்த கடை நல்லா இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு பண்ணலாம்.
ம்
அண்ணா அடுப்ப வேண்டாம்.
ஓ
ஆறட்டு மேடம் வட
ஓகே. பாவம் சாய் இங்க பாருங்க என்ன எல்லாம் வேலையெல்லாம் செய்யறான்.
ஆறரை ஏழு மணி டைம் ஆகுது. என்ன இந்த ஃபோட்டோகிராஃபர் அங்கே போவோம் இங்கே போவோம்னு கூப்பிட்டு கொண்டே இருக்காங்க. லைட்டுகளோட ரித்திகை தூக்கி இல்லாமல் தடுமாறுறா.
அதனால எத்தனை மணிக்கு வந்து சொல்லுங்க அப்போ?
எத்தனை மணிக்கு வந்தீங்க? மூணு ஆ மூன்றரைக்கு வந்தீங்க.
மூன்றரை. இப்ப என்ன நேரம்?
ம் என்ன?
ஆறரை ஆச்சுது.
ஆ ஓகே ரைட்.
பஸ் ஸ்டாண்ட் போங்க, இங்கே இருந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும் லொக்கேஷன்.
இவர் தான் பெரிய கேமராமேன் வாரேர், பார்ப்போம் என்னத்தை செய்கிற.
ஃபோட்டோ ப்ளஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
வீடு
ஆ
ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும். இது நல்லா விளையாடி ஒருத்தன் வராங்க.
வராங்க. நாங்களே அப்புறம் காசு தர மாட்டோம். நீங்கள் இது நல்லா வராட்டி. ஆ
நீ அண்ணா மக்காமே வந்திருக்கீங்க நம்பி. நீங்க என்ன செய்யணும்? நீங்க தான் வரணும், வந்து எடுத்துடணும் உங்களுக்கு எல்லாம். Okay ready.
Right okay okay ready.
Okay.
டைமுக்கு எப்படி நான் பறந்து போகுதுண்ணே?
ஆனா எங்க செய்யறது
கழுகு எல்லாம் பறந்து போகுது. கழுகு இல்ல, வவ்வால்.
கழுகு இல்லை, வவ்வால் வவ்வால் ம மழைக்கு குளிர் காய்கிறதுக்கு பறந்து போகுது அவங்கள அவங்களோட ஜோடியோட.
வவ்வால் எல்லாம். ம் அப்படியா?
ம் ம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க பாருங்க. மேலே எப்படி பறக்குதுண்டு வவ்வால் வவ்வால் பறக்குது. ஆனால் இந்த புள்ள வித்த காட்டியும் தெரியும். எப்படி இருக்கு இந்த கிளைமேட்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு ரித்திகா தான் ஒரு பாடு படுத்தினேன் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள.
அப்படியா? ஒரு பாடு படுத்திட்டானே. அப்படி தானே, மூன்று வயசுனா அப்படித்தான்.
பத்து வருஷமா அப்படித்தான்.
ஆ சின்ன பிள்ளை தானே. இவர் அங்கடா, இவர் தான் ஸ்டூடியோ கேமரா கேமராமேன். என்ன வெடியாக இருக்குமா போ ஃபோட்டோ ப்ளஸ்?
நான் வீடியோ போடுவோம் பாருங்க யூடியூப்ல.
சரி சரிப்பா. ஆ
அவர் இப்ப எடுத்தார வீடியோ, மேக்கிங் வீடியோ போடுவோம்,
ஆ மேக்கிங் வீடியோ போடுவீங்களா? ரைட் ஓகே பாப்பா.
போடுவோம் பாருங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த வீடியோ இதை பற்றி?
நாங்க இந்த நாங்க நல்லா சொல்றோம், உங்களோட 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 கதை தான் உங்களோட கதை தான் எங்களுக்கு வேணும்.
நல்லா இருக்க மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க. சரி ஓகே. இந்த வீடியோவை கன பேர் பார்ப்பாங்க.
ஓகே
சரியா? கன பேர் பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுதாங்க. இவர் தான் வீடியோ மேன். வீடியோ இவர் இவர் ஃபோட்டோ பண்ணிட்டு தான் எடுப்பார். எடிட் பண்ணுவாரா?
அண்ணா, என்ன எப்படி
ஓ இல்லை இல்லை சும்மா சும்மா. இவர்
முழுத்துல நான் தான்.
அப்போ இவர் யாரு?
அவர் அவர் கேமராமேன் தான் அவர்.
மெம்பர். அட இவர் வாரு, அவர் பெரியவர் ஃபோட்டோகிராஃபர். எங்கட ஃபோட்டோகிராஃபர்லே ஃபோட்டோகிராஃபர் இவங்கட இவங்கட ஃபோட்டோக்கள் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓகே, நான் ரெண்டு மூணு நாளாக தருவாங்க போல கிடக்கு.
ரெண்டு மூணு நாளாக எல்லா ஃபோட்டோவும் தருவாங்களா? இல்லை ஃபோட்டோ மாதிரி வருமா? இல்லாட்டி மூக்கு வர நாக்கு வர அப்படி வருமா? அப்படி இல்லை தானே? ஆ ஓகே தானே? ஓகே. உங்களோட ஃபோட்டோகிராஃபர் பேர்?
இங்க இங்க விஜய் வந்திருக்கேன்.
ஃபோட்டோ ஃபோட்டோ ப்ளஸ் விஜய்.
நீங்க சந்திக்க எங்களை சந்திக்க விஜய் வந்திருக்கேன்.
ஆ ஓ விஜய் வந்திருக்கேர் அண்ணன், பெரிய பிரபலியம். அவரை காண்றதே கஷ்டம். ஆனால் நாங்கள் கண்டுட்டோம். ஓகே. ஆறாட்சி மூலம் கண்டு கலக்கார லைட்டாக போடுறார்.
விஜயோட கழுத்துல என்ன
சார்ஜ் எல்லாம் முடிச்சிருவார் போல இருக்குது. போட்டு போட்டு நாங்கள் எடுக்கிற நேரம் எங்களுக்கு சார்ஜ் இருக்காது.
எங்க அந்த ஒயிட் லைட் ஆறுடா, ஒயிட் லைட் தானே
எங்களோட உடுப்பு இன்றைக்கு
உங்களோட ஆ ஓ
பவர் பேங்க்ல கொடி, அந்த ஒயிட் லைட் தாங்க.
உடுப்பு இதெல்லாம் கொஞ்சம் டெரரா எடுக்கப்பட்டு வந்தாங்க.
பவர் பேங்க்
டெரர் எடுக்க போகிறீங்களா? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
ஆமா, இங்க வா.
சா கிளியராக இருக்கா?
Hi hi hi.
Hi hi. ரித்திக்கெல்லாம் ஓடி திரிகிறான், காறு மாறா திரிகிறான்.
அவங்க இடம் மாதிரி ஓடிச்சுதான் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆ பஸ் ஸ்டாண்டில் நான் மட்டும் தான் கருப்பாக இருக்கேன், கைனியெல்லாம் வெள்ளையாக இருக்குது.
அதுக்காக நீங்க பின்னாடி கொண்டு போறீங்க என்ன?
ஆ ஸ்மோக் வச்சு தான் உள்ள படம் ஓட்டுறோமா?
ஓ
வாங்க, காலுக்கு மேல கால் போட தேவையில்ல ப்ரோ.
ஆ
எப்படி இருக்கிற எப்படி? ஆ இப்படி இருக்கணுமா ரித்திக்?
ஆ அப்படியே இருங்க.
அப்பா சுமக் தர கொண்டு நடந்து வரணும் சரியா? ஓகே தானே?
எதால எங்கே வரணும்?
ரெடி தானே? ஓகே ப்ரோ. நான் லைட்டை கொஞ்சம் கிட்ட கொண்டு போனா ஓகே.
இன்றைக்கு ஒன்பது மணி ஆனாலும் ஷூட் முடியாது போல.
பாருங்க பாருங்க இருக்கா.
ஆனா அவன் போஸுக்கு வடிவம் கொடுக்குறான்.
ஓ, நான் அடிக்க சுத்தி வேற ஒருத்தன் இருக்கான் அப்படிங்க என்ன செய்யும்?
ஆ சரி சரி.
வாய்ப்பு இல்லை போடுவோம். முடி.
எடுத்து காட்டுவானே இருக்க பாப்போம்.
ஃபிளாஷ் ஓப்பன் பண்ணி தான் தெரியும். ரித்திக் இங்க பாருங்க.
இல்ல தெரியும். ரைட் ரைட் இருங்க ரித்திக்கிற.
யாரப்பா இது? யாரு இது? இதை வச்சே சொல்லுங்க ரித்திக்கிற வீடியோ நல்லா இருக்குமா இல்லையான்னு.
ஆ அதான் இருபத்தி ரெண்டு நாங்கள் போடுவோம் பாருங்க.
வந்தோன்னே பாருங்க, அவருக்கு அந்த ஆக்கள்
எங்களை யூடியூப்லயே போடுவோமே.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க ரித்திக் பாருங்க.
இதை பார்க்குறத எடுத்து வைங்க,
வேற லெவலில் இருக்கா?
வீடியோ பார்க்குறத எடுத்து வைங்க போட்டோ. ரைட்.
சரியா? Right okay. நம்ம ஃப்ரெஷர் ஆக்கிட்டாங்களாமண்டு என்ன போல்
ஆ போல் ப்ரெஷர் போல் மாற்றி கொண்டிருக்கேன்.
அமர்த்தி.
P K R family pressure வச்சு பந்தையா வந்து வச்சுட்டாங்க.
நீங்கள் எப்போ எப்போ வீ எப்போ வீடியோ தருவீங்க?
வீடியோ எப்போ வரப்போன்னு தெரியாது. இந்த எடுத்த கையோட வீடியோ
எப்ப வீடியோ தருவீங்க?
தரும்போது தருவோம், நீங்க பார்க்கும்போது
அப்படி சொன்னால் தெரியும் தானே?
வரும்போது
தருவோம்.
வரும்போது தருவோம், புறம் வராது உங்களுக்கு.
ஆ வராது. ஓகே தானே?
ஓகே ஓகே.
வடியா நீட்டாக வடியாக இருக்கணும்.
வந்த காசு மட்டும் வரையில பிரஷர்ல இருந்து பிபில இருந்து எல்லாம் வந்து அமர்த்தி கொண்டு இருக்காங்க.
வீடியோ வந்தால் தான் காசு வரும். நீ குடிக்கிறதுக்கு எதிர்பார்த்தியல்ல, கிடைக்காது கிடைக்காது.
இங்க இங்க மூஞ்ச மாறிட்டு இல்ல இல்ல வந்தாங்களுக்கு மூஞ்ச மாறிட்டு.
ஆ
இல்ல இல்ல அதெல்லாம் மாறா மாறாது.
வேணப்பா பர்த்டே ஆல்பம் ஃபுல்லா முடிஞ்ச அப்புறம் தான் இது.
ஆ பாய் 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 காட்டுங்க. பாய் பாய்.
சரி, எப்ப வருமா பாக்கு? அதே கேட்டு
டே எப்போ வீடியோ? டே எப்போ வரும் வீடியோ?
அண்ணாங்க தந்துட்டு போடு.
டேய் வீடியோ எப்போ வரும்? குயிக்காக இருக்கணும். ஏன்னா நாலஞ்சு நாள் தான் இருக்குது. அதோட தம்பியோட பர்த்டேக்கு இது ஃபோட்டோ போடணும். அதுக்கேற்ற மாதிரி சரியா தம்பி?
இருபத்தோராம் தேதி எனக்கு வேணும்.
சும்மா வெடியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? வெடிக்கணும். ஓகே. டிஷர்ட்டா? இந்த டிஷர்ட் தான் தரப்போகிறோம். இவ இந்த அண்ணன் இவரை பாருங்கள், ஆள் தான் டிஷர்ட்டில் பிரிண்டிங் அடிக்கிறது. என்ன கடை வச்சு கடை பேர் இருக்கா?
P K R apparel solution.
PKR
Apparel solution.
இல்லைங்க, இப்போ சொல்லுங்கள்.
P K R apparel solution.
Okay சரி. இவர்கிட்ட டிஷர்ட் எல்லாம் பிரிண்ட் பண்ணலாம். என்ன என்ன இருந்தாலும் பிரிண்ட் பண்ணி கொடுங்க. படங்கள் எந்த முகத்தை தந்தா Right.
எல்லாமே கண்டிப்பா.
okay கயனி, இவர்கிட்ட இவர்கிட்ட கடை கடை வச்சிருக்கிறான். என்ன பிரிண்ட் எந்த முகத்தை கொடுத்தாலும் அப்படியே பிரிண்டாக அடித்து தருவாராம். ஓ ரைட்டா?
ஆ சரி, அப்ப பார்த்து வச்சிருங்க, போடுவோம் பிரிண்ட்.
ரைட் ஓகே. ஆளை பார்த்து வைங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்குறார்கள் உங்களுக்கு உங்களோட ப்ரோக்ராங்களுக்கு ஆ இல்லை தேவையில்லை. உங்களோட ப்ரோக்ராமுங்களுக்கு டிஷர்ட்டுகளில் பிரிண்டிங் வேணுமெண்டா அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. அண்ணன் நம்பரை நாங்கள் தாரோம்.
கண்டிப்பா.
ஓகே.
பேனர் எதை மடிக்கணும்
ஆ நம்பரை போட்டு விடுவோம், டைப் பண்ணி.
கனியக்கா
பேனர் உனக்கு
பர்த்டேகளுக்கு.
ஆ இங்க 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 பாருங்க பாரு எப்படி.
நீ இந்தா பாருங்க. சா நல்லா இருக்குண்ணே.
ம் நாங்கள் இப்படி தான் ரித்திக் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க.
ம்
நாங்கள் அவுட்டர்கள் அடிப்போம். என்ன
அவுட்டோர் கடிப்போம். சரி, அதை நீங்கள் ஃப்ரீ அடிச்சு தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு ப்ரமோஷனா
ஓகே. ஓ ப்ரொமோஷன் அடித்தாங்க.
இது யூடியூப் வீடியோ தம்பி.
அது யூடியூப் வீடியோ. இப்போ ஆளை தெரியும் தானே, வடியான பொடியன் வீடியோ கொண்டு வடியாக தெரியானோ. அம்மா சோறு வெட்டு குத்து கந்தன் கந்தன் வெட்டு குத்து.
வெட்டுக்கூத்து கந்தன் கண்ணன்.
ஆ
ரைட்டா, வீடியோ நல்லா இருந்தால் நீங்களும் கண்டெக்ட் பண்ணுங்க. Photo plus studio, Kilinochchi, Jaffna, Vavuniya wedding shoot எல்லாமே இருக்குது. செவலத்தி ஏழு முப்பத்தி ஒன்று அறுபத்தொம்பது அஞ்சூற்றி தொண்ணூறு நம்பரை நீங்கள்
நம்
பிகேஆர் ஃபேமிலியை சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக்
கண்டெக்ட் பண்ணுங்க எல்லாரும்.
பிகேஆர் ஃபேமிலி சேனலை
பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணட்டா.
ஓ பி பிகே எங்கட எங்கட வீடியோ பாருங்க. அவங்களோட எங்கட வீடியோ ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பாருங்க. எப்படியும் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம் தானே, அதை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த குரங்குகளை தொடர்பு கொள்ளுங்க.
இவர் தொடர்பு கொள்ளுங்க.
இல்லாட்டி விடுங்க. ஏடா இல்லாட்டி விடுங்க.
பிரதர்
கேமரா காட்டுறாடே, எவ்வளோ பெரிய கேமராடு. ஒன்று இல்லை, ம் மூன்று இன்ச்சு. அவங்க லைட்டெல்லாம் வச்சிருக்காங்க. எங்கே இருந்து வாங்கினாங்களோ தெரியல அங்கே. ஆனால் உண்மையாகவே வந்தான் கேமராமேன். இப்போ ஒன்றுமே செய்யாமல் இருக்கான். சும்மா டம்மி மேன் எல்லாம் சும்மா கதைக்கிறானுங்க. இருந்தா
பேர் அனிருத். அனிருத்
அனிருத் பாருங்க, உண்மையாக அனிருத் மாதிரி தான் இருக்கிற ஆள். ஓகே, கேமரா கேமரா வேணும்.
இவர் இசையமைப்பாளர் இல்லை, கேமராமேனா.
ரைட் ஓகே, வெல்லுவோம். என்ன ரித்திக்கு ஒரு போட்டோமலன். ஐயா பிள்ளைக்கு என்ன வேணும்?
Watermelon juice.
ரித்திக்கு ஒரு போட்டோமலன் ஜூஸ்.
வாட்டர்மெலன் ஜூஸ்.
எனக்கு ஒரு ஆ எனக்கு ஒரு மில்க் ஷேக். கைனிக்கு
எனக்கு மேங்கோ பிளாஸ்.
மேங்கோ பிளாஸா?
இனிப்பான மேங்கோ வெட்டி போடும். என்ன
அவருக்கு டீ.
எனக்கு அவகோடா
உனக்கு
அவ கூட.
இல்லையா?
அவ சீசன் இல்லை, ஒரு அவ கூட.
ரைட் ஓகே. நாங்கள் இங்கே ஷூட்டை முடிச்சிட்டு வந்து இப்போ ரித்திக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், ஜூஸ் குடிக்க வந்தோம் நாங்கள். என்ன ரித்திக்?
என்ன நீங்களா இது?
ஓகே.
நாங்கள் வேறு
ஆ நீங்கள் ரெண்டு பேருமா?
ஆ ரைட் ஓகே.
சரி, மேங்கோ பிளாஸா வைங்களா வைங்க.
இது இது டைனோசர் அவருக்கு.
ரைட்,
ஆயிரத்தி இல்லை. இது மேங்கோ பிளாசா உங்களுக்கு உங்களுக்கு சாக்லேட்.
ம் சாக்லேட்.
இது வாட்டர்மெலன்.
இது இது போட்ட மலம் ரித்திக்கு
இது
பச்சை வெள்ளை வாட்டர்மெலன்.
வெள்ளை வெள்ளை போட்டு டேய்
வெள்ளை போட்ட மலர். ஆமாம், அவருக்கு மட்டும் வெள்ளை போட்ட மலர்,
ஓ ஒவ்வொருக்கு மட்டும் ஆ ம்
வெள்ளை போட்டல.
இதுதான் வாட்டர்மெலன். இது இந்த வாட்டர்மெலன் ஜூஸ்.
ம் பரவாயில்ல, நான் இந்த பிள்ளை அறிவாளி என்ன என்ன நல்லா இருக்கா?
ம் அப்போதான் வெள்ளை ஜூஸ் நல்லா இருந்திருக்கு.
இப்போ நல்லா இருக்கேன், நல்லா தான் இருக்கிறது. ரித்திகையா வாட்டர்மெலன் ஜூஸ் எப்படி இருக்கு?
ஆளவன்
ஆ எப்படி ஐயா இருக்கு வாட்டர்மெலன்?
இது என்ன
ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ என்ன டைம்ப்பா? ஒரு எட்டரை
பாப்போம்.
ஒருக்கா பாருங்க சரியா டைமு.
தாரதை
ஆ
ரைட், எட்டு நாற்பத்தெட்டு சரியா? மூன்றரைக்கு போனாங்க. என்ன ரித்திக்?
இந்த மூணு பேருக்கு போகணும்.
அப்போ எத்தனை மணிக்கு போனாங்க?
ரெண்டு மணிக்கு.
ரெண்டு மணிக்கு சரியா? நாங்கள் மூன்று மூன்றரை அப்படி இருக்கும் போய் ஃபோட்டோ ஷூட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படியா இருப்பா?
எல்லாம் செய்ததா
அச்சோ, விடுங்கப்பா.
ரைட், ஓகே. இப்போ பா இதை சொல்லிட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு
என்ன காலத்துல
அது வந்து வாங்கல,
ரித்திக் வீடியோ முடிஞ்ச தலை அடிக்குது ரித்திக்.
ஒதுக்கு வாங்கல.
ஆ okay okay done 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 okay done. நாங்கள் ஒன்றும் கேட்கல. ஏ ரைட், ஓகே. ஒரு மூன்றரை போல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கேருந்து மூணு மணி அப்படி போயிருப்போம். மூணு மணி ரெண்டே முக்கால் அப்படி வலிக்கிட்டு இருப்போம். மூன்றரை அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இப்போ டைம் வந்து எட்டே முக்கால் ஒன்பது மணி ஆகுது. அவ்வளோ நேரம் ஃபோட்டோ ஷூட். என்ன ரித்தி எப்படி இருந்தது? ஆனால் உண்மையிலேயே நல்லா கொஞ்சம் முன்ன வந்து நல்லா ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருந்தார். பிறகு கொஞ்சம் ஆளுக்கு தெரியும் தானே, ஏதோ சமாளிச்சு வடிவா எடுத்து முடிஞ்சது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண அந்த வீடியோ வந்து எடிட் பண்ண அப்புறம் என்ன ரித்திக் ரித்திக் இந்த பர்த்டேக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
நாங்க ஜூஸ் குடிச்சோம்.
ஓ சாரி சாரி, ஜூஸ் குடிச்சிட்டு தான் வந்து நாங்க.
வாவ்.
அதே நான் மறந்து போனேன். என்ன உள்ள அச்சா ஞாபகம் வச்சிருக்கேன் ஐயா. போய் நாங்கள் ரித்திக் ஜூஸ் எல்லாம் கட்டது, அதுக்காக நாங்கள் போய் ஜூஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து ரோல் சாப்பிட்டு என்ன ஐயா
இன்னைக்கம்மா அம்மா வந்து துவாய் துவாய் ஃபோன் ஃபோன் எப்ப பார்த்தாலும் ஃபோன் பார்த்து கொண்டு.
ஒத்த வழக்கு வழக்கு பூச்சி இங்க வாங்க. ரைட், ஓகே. நாங்கள் போய் நாங்கள் போய் வழியாக ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஏன்னா ஐயா ரித்திக் குட்டிக்கு போட்டோமெல்லாம் ஜூஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நான் எல்லாம் வடிவாக குடிச்சிட்டு இப்போதான் வந்துறாங்க. வடிவா ஃபோட்டோ ஷூட் எல்லாம் முடிஞ்சதுன்னா ரித்திக். இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப
இந்த மாதிரி வீடியோஸ்
இப்ப இப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு
வணக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் P K R family.
Bye.
Bye.